தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ரெண்டிலே சொல்லப்பட்ட பிரகாரமாக, பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள், நானே தேவன், வேறு ஒருவரும் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், நம் தேசத்தின் எல்லையில் எங்கும் உள்ளவர்கள் தேவனை நோக்கி பார்க்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். ஒவ்வொருவரும் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படுவார்கள். தேவனை தவிர வேற தேவன் இல்லை என்று சொல்லி வேதாகமத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய தேவன் உண்மையுள்ள தேவன், அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் காக்குகிற தேவன், அவர் விடுதலையாக்குகிற தேவன், அவர் நம்மை தப்புவிக்கிற தேவன், அவர் நம்மை சுகமாக்குகிற தேவன், அவர் நமக்காக எல்லாவற்றையும் உருவாக்குகிற தேவன், நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற தேவன். இந்த தேவனை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளத்தக்கதாய் அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, முழங்கால் யாவும் அவருக்கு முன்பாக முடங்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். கர்த்தரிடத்தில் மாத்திரம் நீதியும் வல்லமையும் உண்டு என்று சொல்லி ஒவ்வொருவரும் தேவ சமூகத்துக்கு நேராக ஓடி வரத்தக்கதான கிருபையை கர்த்தர் நம் தே தேசத்திலே, நம்முடைய தேசத்திலே மாத்திரமல்ல, இந்த பூமி எங்கும் தேவன் அந்த கிருபையை ஊற்றும்படியாய் நாம் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்கள் ஆண்டவரே தேவனை நோக்கி பார்க்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆம் ஆண்டவரே, ஒவ்வொருவரும் ஆண்டவரே நீரே தேவன் என்பதையும் நீரே ரட்சிக்க ஆண்டவரே கூடியவர், ரட்சிக்க கூடியவர் நீர் ஒருவர் மாத்திரம் என்பதையும் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ளுகிற கிருபையை தாங்க சுவாமி. ஒவ்வொருவருடைய முழங்காலும் என் தேவனுக்கு முன்பாக முடங்கத்தக்கதான கிருபையை தாங்க சுவாமி. ஒவ்வொருவரும் உமக்கு நேராக ஓடி வருகிற கிருபையை தாங்க சுவாமி. நானே தேவன், வேறொரு தெய்வம் இல்லை என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அந்த உண்மை தேவனை ஒவ்வொருவரும் கண்டுகொள்ளத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்க தேசத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் தேவனை அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்கள் தேவனை அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வருகை மிக சமீபமா இருக்கிறது சுவாமி. ஒவ்வொருவரும் தேவனை அறிந்து ஆண்டவரே அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.